நமஸ்காரம். காலணிகளை பாதரட்சைன்னு சொல்லுவார்கள். நம் காலை காப்பாற்றுபவை. வெறுங்காலோடே நடந்தால் கல்லு குத்தலாம், முள்ளு குத்தலாம், அல்லது ஏதேதோ வேண்டாத பொருள்களெல்லாம் தெருவில் இருக்கும், அவை காலில் படலாம். சுகாதாரம், சுத்தம் அத்தை வைத்துக் கொண்டு பார்த்தாலும், அல்லது காலில் அடிபட்டு விடக்கூடாதுன்னு பார்த்தாலும், காலை காப்பாற்றுகிறபடியால் பாத ரக்ஷை. இதெல்லாம் நம்ம காலை பற்றி சொன்னேன், வெறுமே புரிவதற்காக. அதை மறந்து விடுங்கள். இப்ப சொல்ல வந்த விஷயம், பகவானுடைய திருவடிகளில் அணிந்து கொள்ளும் பாதுகை, அதுவும் பாதரட்சை தானே. பெருமான் நடப்பரா என்னால் ராமனாக நடந்தார், கண்ணனாக நடந்தார். இன்றும் அர்ச்சாமூர்த்திகள் எல்லா கோவில் எம்பெருமான்களும் நடக்கிறார்கள். அப்போதெல்லாம் அவருடைய திருவடிகளை யார் காப்பாற்றுவது? அது பூ போன்ற மெல்லடிகள், தொட்டாலே சிவக்கும். அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி என்று ஆண்டாள் பாசுரம். கன்று குணிலாவெறிந்தாய் கடல் போற்றின்னு பாசுரம். அடி போற்றி கடல் போற்றின்னு சொல்லும்போது அந்த கடல்கள், அந்த திருவடிகள் எவ்வளவு மென்மையானவை. அந்த மென்மையான திருவடிகள் நொந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் பாதுகை. ராமன் தன் பாதுகையை பரதனுக்கு கொடுத்தார். அந்த பாதுகைக்கு பரதன் பட்டாபிஷேகம் பண்ணினார். அனைவரும் அறிந்தது. சித்திரக்கூட்டம்ங்கிற இடம், அங்கு வந்துதான் பரதன் ராமனிடத்தில் பாதுகை பெற்று போனார். அயோத்திக்கு அருகிலே நந்த கிராமத்தில் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி தானே ஆட்சி புரிந்தார். அதைத்தான் ராம பாதுகான்னு சொல்லுகிறோம். பாதத்தை காப்பாற்றுவது பாதரட்சை. மரவடி, மரவடியை தம்பிக்கு வான்பணயம் வைத்து போயின்னு ஆழ்வார் பாடுகிறார். அந்த நாட்கள் எல்லாம் மரத்தில் தான் பாதுகை செய்யப்பட்டிருக்கும். இன்றும் சன்னியாசிகள் எல்லாரும் மரத்தால் அணிந்த பாதுகையோடு தான் செல்கிறார்கள்.
உண்மையில் பகவானுக்கு பாதுகை யார்? இந்த மரத்தால் செய்யப்பட்ட பாதுகை மட்டுமல்ல, நம்மாழ்வாரைத்தான் பாதுகைன்னு சொல்லுகிறார்கள். சமாக்கியா பத்ததி என்னும் ஒரு பகுதியில் சுவாமி வேதாந்த தேசிகன் தன்னுடைய பாதுகா சகசிரத்தில் பகவானுடைய பாதுகை தான் நம்மாழ்வார்னு கூறுகிறார். நாம் கோவிலுக்கு போகும்போது தலையால் ஏற்றுக்கொள்ளுகிறோம் பகவானுடைய திருவடி நிலைகள், பாதரட்சை, பாதுகை. அதைத்தான் ஷட்டாரி என்று நம் தலையில் வைக்கிறார்கள். ஷட்டாரி, ஷடகோபன் எல்லாம் நம்மாழ்வாருடைய இயற்பெயர்கள். சரி, மரத்தால் பாதுகை பண்ணிருந்தால் காலில் முள்ளு குத்தாமல் காப்பாற்றும். நம்மாழ்வாரே பாதுகை என்றால் அவர் எப்படி காப்பாற்றுவார்? தான் பாடுகிற பாசுரங்களால் பெருமான் பல்லாண்டு பல்லாண்டு இருக்க வேணும் என்று மங்களாசாசனம் பண்ணுகிறபடியால் வாழி வாழின்னு சொல்லுவதே அவர் பாட்டு. வாழி என்றும் போற்றி என்றும் உனக்கு மங்களம் உண்டாகுக என்றும் தன் பாடல்களாலேயே பாதுகாக்கிறார். அதனால் பகவானுடைய பாதங்களை ரட்சிப்பது நம்மாழ்வார்னு சொன்னால் அது நம்மாழ்வாருடைய போற்றி எனும் பாடல். அதென்ன வெறுமனே பாட்டால் போற்றின்னு சொன்னால் காப்பாற்றி விடுவாரா? உண்மையில் பகவானுக்கு யாரும் காப்பாற்ற வேண்டிய தேவையில்லை. அவர் சர்வ வல்லமை படைத்தவர். பின் மதில் கட்டி வைக்கிறோமே, இரும்பு கதவுகள் போடுகிறோமே, நம்முடைய பரிவுக்காக செய்கிறோம். அவருக்கு ஒன்றும் குறை வரக்கூடாது, ஆபத்து வரக்கூடாதுன்னு அடியார்களுக்கு இருக்கிற பக்தி பெருக்காலே ஏற்பட்ட பரிவு, பதற்றம் அது அதிகமாக நம்மாழ்வாருக்கு உள்ளது, ஆழ்வார்களுக்கே உள்ளது. அதனால்தான் ஆழ்வாரையே பகவானுக்கு பாதுகைன்னு சொல்லுகிறோம். அவர் திருவடிகளை எப்போதும் காப்பாற்றி கொடுப்பவர். இதை போல ஆழ்வாருக்கும் பாதுகை உண்டு, ராமானுஜருக்கும் பாதுகை உண்டு. அந்தந்த பாதுகை என்ன செய்யும்? அந்த திருவடிகள் பல்லாண்டு போற்றி என்று பாடும். அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி, சென்னங்கு தென்னலங்கு செத்தாய் திரள் போற்றி, பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாவிரிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாவெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பககடுக்கு நின் கையில் வேல் போற்றி. இதெல்லாம் ஆண்டாள் போற்றி போற்றின்னு 6 முறை பாடினது.
அதனால் பகவானுக்கு மதில் காவல்னு சொல்லுவதை விட ஆழ்வார்களுடைய பல்லாண்டு பாடும் சொற்கள், பாசுரங்கள், மங்களாசாசன பாசுரங்கள், அதுதான் பகவானுக்கு காவல். அப்படி பெருமானை காக்கிறபடியால் தான் நம்மாழ்வாரே பாதரட்சையாய் பாதுகையாய் விளங்குகிறார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.